Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது கார்த்திகை தீப திருவிழாவின் சிறப்புகள் குறித்தும், பரணி தீபம் எப்போது இல்லங்களில் ஏற்ற வேண்டும், அதேபோல் கார்த்திகை தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் எந்தெந்த தினங்களில் வருகிறது, பௌர்ணமி எப்போது பிறக்கிறது என்பது குறித்த விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பௌர்ணமி இப்படி இந்த மூன்று விஷயங்களும் சேர்கின்ற ஒரு அற்புதமான தினம்தான் இந்த கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை தீபத் திருவிழாவானது நாளைய தினம், அதாவது 3/12/2025 புதன்கிழமை அன்று நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரமானது மாலை 4:45 மணிக்கு மேல்தான் பிறக்கிறது. எனவே கார்த்திகை நட்சத்திரமானது நாளைய தினமும், அதற்கு முன்பாக பரணி நட்சத்திரம் இன்றைய தினம் 2/12/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 6:24 மணிக்கு பரணி நட்சத்திரமானது பிறக்கிறது. இந்த நட்சத்திரம் நாளைய தினம் 3:36 வரை இருக்கிறது. எனவே பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இன்றைய தினம், அதாவது மாலை 6:30 மணிக்கு மேல் நம் இல்லங்களில் பரணி தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே நேரம் திருவண்ணாமலையில் நாளைய தினம் அதிகாலையில், அதாவது 4 மணிக்கு அந்த பரணி தீபமானது ஏற்றப்படும். ஆலய சம்பிரதாயம் என்பது வேறு, நம் வீடுகளில் கடைபிடிக்கின்ற சம்பிரதாயமானது வேறு என்பதால் இன்றைய தினம் பரணி நட்சத்திரம் பிறந்து விடுவதால் நாம் கார்த்திகை மாதம் என்றாலே தினமும் மாலையில் 2 விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வருகிறோம். இது குறித்து நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன். கார்த்திகை மாதம் முழுவதும் நம் இல்லங்களில் 2 தீபமாவது ஏற்றி வழிபட வேண்டும் என்று நீங்கள் நாள்தோறும் பூஜை அறையில் விளக்கேற்றுவதும் வீட்டு வாசலில் விளக்கேற்றுவதும் தனி, அதை தவிர்த்து தனியாக 2 அகல் விளக்கு தீபங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்ற வேண்டும் என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். அதேபோல் இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு முன்பாக நீங்கள் பூஜை அறையிலும் வீட்டு வாசலிலும் விளக்கேற்றுவது தனியாக ஒரு விஷயம். அதை தவிர்த்து விட்டு 6:30 மணிக்கு மேல் இந்த பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பரணி தீபம் என்றால் என்ன என்றால், பஞ்சபூதங்களின் ஒரு அடிப்படையாக 5 அகல் விளக்குகளில் நெய் இட்டு அதில் தீபம் ஏற்றுவது தான் இந்த பரணி தீபம். அதாவது பஞ்ச ரூபம், பஞ்சபூதங்களினுடைய ரூபமாக இந்த 5 விளக்குகள் ஏற்றப்படுகிறது. அதைத்தான் திருவண்ணாமலையில் அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அண்ணாமலையார் அக்னி பிளம்பாக தோன்றுகிறார் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் அதிகாலை 3:45 மணிக்கு மேலாக 4 மணிக்குள்ளாக இந்த பரணி தீபமானது ஆண்டுதோறும் ஏற்றப்பட்டு வழிபடுவது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். அதை கடைபிடிக்க எண்ணுபவர்கள் நாளைய தினம் 4 மணிக்கு பிறகு 6 மணிக்குள்ளாக இந்த 5 தீபத்தை உங்கள் இல்லங்களில் ஏற்றலாம். அப்படி முடியாதவர்கள் இன்று மாலையே 6:30 மணிக்கு மேலாக இந்த 5 தீபங்களை ஏற்றலாம். இதை எப்படி ஏற்றலாம் என்றால், ஒரு தாம்பாளத்தில் கோலமிட்டு கொண்டு அதில் 4 திசைக்கும் 4 விளக்காகவும் நடுவில் ஒரு விளக்காகவும் வைத்து அகல் விளக்காக இருக்க வேண்டும். அதில் பஞ்சு திரியிட்டு நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறந்தது. அப்படி முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபத்தில் ஏற்றலாம். இந்த 5 தீபத்தையும் பூஜை அறையில் ஏற்றி ஒரு ஆரத்தியாக காட்டிவிட்டு அதை நாம் பூஜை அறையிலேயே வைக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் வீட்டு வாசலிலும் வைக்கலாம். இந்த முறையை நீங்கள் கடைபிடித்தால் அந்த பஞ்சபூதங்களினுடைய அனுகிரகமும் அண்ணாமலையாருடைய பரிபூர்ண அனுகிரகமும் கிடைக்கப்படும். இது பரணி தீபம் ஏற்றும் முறை. அதனைத் தொடர்ந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது ரொம்ப விசேஷமானது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்தை தான் நாம் கிருத்திகை தீபங்களாக கொண்டாடுகிறோம். அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தை தான் கிருத்திகை என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரமானது நாளைய தினம் மாலை 4:47 பிறகுதான் நமக்கு பிறக்கிறது. எனவே கார்த்திகை தீபத்தை ஒட்டி வழிபடுபவர்கள் நாளைய தினம் மாலை 5:30 மணிக்கு மேல் பூஜை அறையிலும் அதை தவிர்த்து விட்டு வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடலாம். திருவண்ணாமலையில் இந்த மகா தீபமானது மாலை 5:50 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக 2560 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் இந்த மகாதீபம் ஏற்றப்படும். அப்பொழுது அர்த்தநாரீஸ்வரரும் அண்ணாமலையாரும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவது என்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அதை காண கண்கோடி வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மகாதீபமானது நாளைய தினம் 3/12/2025 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு நம் இல்லங்களில் ஏற்றி வழிபட வேண்டும். அந்த வகையில் நாளைய தினம் குறைந்தபட்சம் 27 தீபங்களாவது ஏற்ற வேண்டும். அதாவது 27 என்பது 27 நட்சத்திரத்தையும் குறிக்கக்கூடியது. அதனால் தான் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 விளக்காவது நாம் இல்லங்களில் ஏற்றி வழிபட வேண்டும். இது நாம் நாள்தோறும் ஏற்றுகின்ற விளக்குகளை தவிர்த்து 27 தீபங்கள் புதிதாக ஏற்ற வேண்டும். முடிந்தவர்கள் வீடு முழுவதும் 108 தீபம் ஏற்றலாம், 54 தீபம் ஏற்றலாம். அதற்கு மேற்கொண்டும் உங்களால் முடியும் என்றால் ஏற்றலாம். இந்த தீபங்களை தனியாக ஏற்றுவதை தவிர்த்துவிட்டு வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களும், அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஏற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா, முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் ஏற்றி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் அண்ணாமலையாருடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். ஏனால் கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுடையது. 6 கார்த்திகை பெண்களுடைய நினைவாக இந்த நட்சத்திரம் நமக்கு தோன்றியிருக்கிறது. சிவபெருமானே அருளிய நட்சத்திரம். அதனால் தான் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்ற ஒரு நாமமும் இருக்கிறது. அப்படிப்பட்ட உசத்தியான இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் அனைவரும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு பௌர்ணமியானது 3ஆம் தேதி பிறக்காமல் 4ஆம் தேதி, அதாவது 4/12/2025 வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு பிறகுதான் நமக்கு பௌர்ணமி திதியானது பிறக்கிறது. எனவே பௌர்ணமி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த ஆண்டு கிருத்திகை நட்சத்திரம் அவசியம் என்பதால் 3ஆம் தேதி மாலை இந்த கார்த்திகை தீபத் திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். அந்த வகையில் நாளைய தினம் அனைவரும் இல்லங்களில் விளக்கேற்றி வைத்து தீபமேற்றி எல்லாம் வல்ல மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தோடு முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுடைய அருளையும் பெற நாம் விளைய வேண்டும். எனவே இந்த தீபத் திருவிழாவை குடும்பத்தோடு கொண்டாடி அனைவரும் அண்ணாமலையாரின் அருளை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.